வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
கடை வாசலில் தூங்கிய மூதாட்டி, ராட்சத கல்லுடன் வந்த ஆசாமி, நொடியில் அரங்கேறிய கொடூரம், விசாரணையில் வெளியான அதிர்ச்சி பின்னணி. வேலூரில் திக் திக். Vellore மாவட்டம் குடியாத்தம் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது தரணம்பேட்டை. இங்குள்ள பஜார் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரிசி மண்டிகளும் இதர வணிக கடைகளும் செயல்பட்டு வருகிறது. இங்குள்ள கடைகளுக்கு வெளியே கூலி வேலை செய்பவர்கள் வேலைக்கு பின்னர் இரவில் அப்பகுதியில் தூங்குவது வழக்கம். இந்நிலையில் கடந்த இருபதாம் தேதி இரவு சின்ன குழந்தை என்ற எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டி ஒருவர் ராஜேந்திரன் என்பவருக்கு சொந்தமான அரிசி கடைக்கு வெளியே தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த மர்ம நபர் ஒருவர் அங்கும் இங்குமாய் நோட்டமிட்டு கொண்டே இருந்தார். இதனிடையே அங்கிருந்து சென்ற அந்த மர்ம நபர் ஒரு பெரிய கல்லை தூக்கி கொண்டு தொழிலாளிகள் தூங்கிக் கொண்டிருக்கும் இடத்திற்கு வந்துள்ளார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த மர்ம ஆசாமி தன் கையில் வைத்திருந்த பெரிய கல்லை தூக்கி ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த மூதாட்டி சின்ன குழந்தையின் தலையில் போட்டு கொடூரமாக கொலை செய்துள்ளார். ஒரு கணம் இந்த சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அந்த நபரை பிடிக்க முயன்ற நிலையில் அவர் அங்கிருந்து தப்பியோடியதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து குடியாத்தம் நகர காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மூதாட்டி சின்ன குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது அதில் மூதாட்டி தலையில் கல்லை போட்டுக் கொல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. அதே நேரம் மூதாட்டியை கொலை செய்த நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என சொல்லப்படுகிறது. இதனிடையே அந்த நபரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். தற்போது மனநலம் பாதிக்கப்பட்டு சுற்றித் திரிந்த நபர் ஒருவர் தூங்கிக் கொண்டிருந்த மூதாட்டியை கொடூரமான முறையில் கொலை செய்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.